வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போலீசாருக்கு ஜனாதிபதி அனுர விடுத்துள்ள அறிவுறுத்தல். எரிபொருள் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். யாழில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறப்பதற்கு ஜனாதிபதி இணக்கம். தமிழர் பகுதியில் கைது செய்யப்பட்ட பதினேழு இந்திய கடத்தொழிலாளர்கள் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ள தமிழ் இளைஞர்கள். மருத்துவர் சமல் சஞ்சீவ பணியிடை நீக்கம். தையிட்டி அரசியலுக்கு முடிவு வேண்டும், கஜேந்திரகுமாருக்கு அர்ஜுனா பதில். வவுனியா இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்களின் விளக்கமறியல் நீடிப்பு. டொலரில் கை வைத்தால் நூறு வீத வரி, டிரம்பின் அதிரடி எச்சரிக்கை. பிணை கைதிகள் விடுவிப்பு குறித்து ஹமாஸின் முக்கிய அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் நெருக்கமான உறவு இல்லாவிட்டால் போதைப் பொருளை ஒழிக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் தமிழ் இளைஞர் யுவதிகள் போலீசில் இணைந்து கொள்வது மிக குறைவு. சட்டவிரோத போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த வேண்டுமானால் போலீசார் பொதுமக்களின் மனதை வெல்ல வேண்டும். இதை நான் ஏன் கூறுகின்றேன் என்றால், சட்டவிரோத செயல்பாடுகள் தொடர்பில் பொதுமக்கள் போலீசாரிடம் முறையிடும் போது முறையிடுவோர் தொடர்பான தகவல்கள் சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு செல்கின்றது என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி, வவுனியாவில் ஒரு கிராமத்துக்கு சென்றேன். அங்கு போலீசாரை மக்கள் திட்டி தீர்த்தார்கள். சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு போலீசார் உடந்தையாக இருப்பதாக என்னிடம் தெரிவித்தார்கள். இவ்வாறு மக்கள் மத்தியில் போலீசார் தொடர்பில் மாற்று கருத்து பரவலாக உள்ளது என தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த வடபிராந்திய போலீஸ் மா அதிபர் தனபால, சட்டவிரோத செயல்பாடுகள் தொடர்பில் பொதுமக்கள் தகவல் அடிப்படையில் பல கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளது. கீழ்நிலை அதிகாரிகள் தவறவிட்டால் உயர் அதிகாரிகளிடம் முறையிடுங்கள் அல்லது போலீஸ் விசேட தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தியே தகவல்களை கூற முடியும். முறைப்பாட்டாளர் தன்னை அடையாளப்படுத்த வேண்டிய தேவையில்லை. தகவல்களை துல்லியமாக வழங்கினால் நடவடிக்கை எடுப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விலையை திருத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி சிலோன் சூப்பர் டீசலின் விலை பதினெட்டு ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை முன்னூற்று முப்பத்தி ஒரு ரூபாவாகும். எவ்வாறாயினும் ஏனைய விலைகளில் மாற்றமில்லை என பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருட்களின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இதேவேளை கடந்த மாதம் மண்ணெண்ணெயின் விலையில் மாத்திரம் மாற்றம் ஏற்பட்டிருந்த நிலையில் ஏனைய எரிபொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளாதிருப்பதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தீர்மானித்திருந்தது. இதன்படி கடந்த மாதம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவிலிருந்து நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாக குறைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பிப்ரவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை திறப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதற்கான அனுமதியை உத்தியோகபூர்வமாக வழங்கியுள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், இரண்டு வாரமாக நாடளாவிய ரீதியில் தடைப்பட்ட கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் யாழ் மாவட்டத்திலும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். அத்துடன் கடவுச்சீட்டு அலுவலகத்தை யாழ் மாவட்ட செயலகத்தில் திறப்பதற்கு வழிவகைகள் எதுவும் இருக்கின்றதா என யாழ்ப்பாண மாவட்ட செயலக பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபனிடம் ஜனாதிபதி வினவினார். அதற்கு பதிலளித்த பிரதீபன், எமது மாவட்ட செயலகத்தில் இடப்பற்றாக்குறை இருக்கின்றது. இருப்பினும் வடக்கு மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக கடவுச்சீட்டு அலுவலகம் காணப்படுவதாக அதற்கான இடத்தை ஒதுக்குவது குறித்து ஆலோசிக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க, கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ரஜீவன், இளங்குமரன், ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், திணைக்கள தலைவர், பணிப்பாளர்கள் மற்றும் பதவிநிலை உத்தியோகத்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். தலைமன்னார் கடற்பரப்பில் கடத்தொழிலில் ஈடுபட்ட பதினேழு இந்திய கடத்தொழிலாளர்களையும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த சட்டவிரோத முறையில் கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினேழு இந்திய கடத்தொழிலாளர்கள் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட குறித்த கடத்தொழிலாளர்களின் வழக்கு நேற்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே மன்னார் மாவட்ட நீதிமன்ற நீதவான் அவர்களை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து குறித்த பதினேழு கடத்தொழிலாளர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு முதல் கட்ட விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் கடத்தொழில் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் நேற்றைய தினம் குறித்த பதினேழு கடத்தொழிலாளர்களும் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த கடத்தொழிலாளர்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் தமிழ் இளைஞர்களை மீட்டு தருமாறு அவர்களது பெற்றோர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை புலம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பினரிடம் வடக்கு ஆளுநர் கையளித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் புலம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பின் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பணிக்குழு தலைவர் கிறிஸ்டின் பாஷோவுக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது கிறிஸ்டின் பாஷோ தான் முதல் தடவையாக யாழ்ப்பாணம் வந்துள்ளதாகவும் வடக்கு மாகாணத்தின் நிலைமைகள் தொடர்பில் அறிவது தனது பயணத்தின் நோக்கம் எனவும் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினார். இதேவேளை ஆளுநர் இங்கு தெரிவித்ததாவது, தற்போதும் யாழ் மாவட்டத்தில் மீள குடியமர்ந்த மக்களின் தேவைப்பாடுகள் அதிகளவில் இருப்பதனால் அதற்கான உதவிகள் தேவைப்படுகின்றன. குறிப்பாக மீள குடியமர அனுமதிக்கப்பட்ட பகுதிகளில் விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுக்க கூடுதலான உதவி தேவைப்படுகின்றது. இளையோருக்கான வேலைவாய்ப்பு பெரும் சவாலாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் இயங்கிய தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றமை இதற்கு காரணம். வேலைவாய்ப்பு இன்மையால் இளையோர் உயிர்கொல்லி போதை பாவனைக்கு அடிமையாகும் நிலைமையையும் அதிகரித்து செல்கின்றது. முதலீடுகளை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுத்து இதனூடாக வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க எதிர்பார்க்கின்றோம். வடக்கின் பல்வேறு தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்வதற்கு ஐ ஓ எம்மிடமிருந்து உதவிகளை எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்தார். அத்துடன் ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படும் தமிழ் இளைஞர்களை மீட்டு தருமாறு அவர்களது பெற்றோர்கள் முன்வைத்த கோரிக்கைகளையும் ஆளுநர் ஐ ஓ எம்மிடம் கையளித்தமை குறிப்பிடத்தக்கது. பிரபல சமூக ஆர்வலரான மருத்துவர் சமல் சஞ்சீவ சுகாதார அமைச்சினால் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட அவர் சுகாதார அமைச்சின் வழிகாட்டல்களை மீறி தேர்தலில் போட்டியிட்டதன் காரணமாக பதவி நீக்கப்பட்டுள்ளதாக அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் சிறுவர்களின் மந்த போஷாக்கு தொடர்பாக பரபரப்பான கருத்து ஒன்றை வெளியிட்டதன் காரணமாக மருத்துவத்துறைக்குள் மருத்துவர் சமல் சஞ்சீவ மீது அதிருப்தி ஏற்பட்டிருந்தது. அதன் பின்னரும் மருத்துவத்துறையில் நடைபெற்ற ஊழல்கள், மோசடிகள் தொடர்பில் அவர் தொடர்ந்தும் குரல் கொடுத்து வந்திருந்ததன் காரணமாக சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரிகள் அவருடன் கடும் ஆத்திரத்தில் இருந்து வந்தனர். இந்த நிலையில் அரசாங்க மருத்துவ அதிகாரியாக இருந்து கொண்டு தேர்தலில் போட்டியிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு தற்போது அவர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் தனக்கு இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றும் அதன் பின்னர் அது தொடர்பில் தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தேசித்திருப்பதாகவும் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார்.
தையிட்டி விகார விடயத்தை வைத்து முன்னெடுக்கப்படும் அரசியல் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறித்த விகாரை தனியார் காணியொன்றில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் பாதுகாப்பு அல்லது அபிவிருத்தி நோக்கங்களின்றி குறித்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விளக்கம் அளித்திருந்தார். இதேவேளை அவரை தொடர்ந்து கருத்து தெரிவித்த வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் விகாரை கட்டப்பட்ட காணியின் உரிமையாளர்கள் மற்றுமொரு காணியை பெற்றுக்கொள்வதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். குறித்த கூற்றை மறுத்து கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் அவ்வாறான இணக்கப்பாடு எட்டப்படவில்லை என பதில் வழங்கினார். இதேவேளை அவர்களை தொடர்ந்து கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தையிட்டி விகாரை விடயத்தை வைத்து முன்னெடுக்கப்படும் அரசியல் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார். மாறாக விகாரை கட்டப்பட்ட இடத்தின் உரிமையாளர்களுக்கு நட்டஈடு வழங்குவதன் மூலம் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டிருந்தார். வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களுக்கான விளக்கமறியலை நீடித்து வழக்கு விசாரணையை வவுனியா நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் கடந்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அதிகாலை வீடு புகுந்து தாக்குதல் நடத்தி பெட்ரோல் ஊற்றி எரியூட்டப்பட்ட சம்பவத்தில் கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவர் மரணமடைந்திருந்தனர். குறித்த இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் அவர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை விசாரணை பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். மேலும் அவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த வழக்கு விசாரணை வவுனியா நீதிமன்றில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபர் மேல் நீதிமன்றில் பிணை கோரி பிணை மனு விண்ணப்பித்துள்ளார். அதன் வழக்கு விசாரணை வரவுள்ளதால் விளக்கமறியலை நீடித்து வழக்கை எதிர்வரும் பிப்ரவரி பதினெட்டாம் திகதிக்கு ஒத்திவைப்பதாக வவுனியா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க டாலருக்கு பதிலாக மற்றொரு நாணயத்தை உருவாக்கவோ அல்லது ஆதரிக்கவோ கூடாது என இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளை எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இதற்கு மாறாக செயல்படும் நாடுகள் மீது நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ள அவர், பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் புதிதாக எந்த நாணயத்தையும் உருவாக்கக்கூடாது, ஏற்கனவே இருக்கும் வேறு நாட்டு நாணயத்தையும் பயன்படுத்தக்கூடாது.
சர்வதேச வியாபாரங்களுக்கு பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டொலரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதை மாற்ற நினைக்கும் நாடுகளுக்கு நூறு சதவீதம் வரை கூடுதல் வரி விதிக்கப்படும். அவர்களுக்கு வேறொரு ஏமாளி கிடைத்தால் அவர்களுடன் வியாபாரம் செய்யட்டும். டொலர் வேண்டாம் என்றால் அமெரிக்காவுடன் உள்ள உறவையும் துண்டித்துக் கொள்ளுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த நடவடிக்கையில் அடுத்த நகர்வாக மூன்று இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுவிக்க இருப்பதாக ஹமாஸ் அறிவித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் சனிக்கிழமையன்று மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்படவுள்ளதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. ஹமாஸின் ஆயுத பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா டெலிகிராம் மூலம் வெளியிட்ட அறிக்கையின்படி ஓஃபர் கால்ட்ரோன், கீத் சாமுவேல் சீகல் மற்றும் யார்டென் பிபாஸ் ஆகியோர் விடுவிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் ஹமாஸ் அமைப்பினரின் பிடியில் வைக்கப்பட்டிருந்த மூன்று இஸ்ரேலியர்கள் மற்றும் ஐந்து தாய்லாந்து நாட்டினர் உட்பட எட்டு பிணை கைதிகள் அண்மையில் விடுவிக்கப்பட்டனர். பிணை கைதிகள் பரிமாற்ற நிகழ்வின் போது குழப்பகரமானதாக இருந்தது என்றும் கூட்டத்தினர் சில பகுதிகளை முற்றுகையிட்டதால் இஸ்ரேல் பதிலுக்கு நூற்றி பத்து பலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதை தற்காலிகமாக ஒத்திவைத்தது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஆரம்ப கட்டத்தின் கீழ் ஹமாஸ் ஆறு வார காலப்பகுதியில் மொத்தம் முப்பத்தி மூன்று பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். அதே நேரத்தில் இஸ்ரேல் எழுநூற்று முப்பத்தி ஏழு பலஸ்தீனிய கைதிகளை விடுவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சனிக்கிழமையன்று விடுவிக்கப்படவுள்ள மூன்று பணைய கைதிகளும் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடந்த தாக்குதல்களில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களில் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஐந்து வயதான யார்டென் பிபாஸ், அவரது மனைவி ஷிரி பாபாஸ் மற்றும் அவர்களது இரண்டு இளம் குழந்தைகள் ஆகியோருடன் கடத்தப்பட்டார். இந்த நிலையில் தற்போது யார்டன் மட்டுமே அவரது குடும்பத்தில் உயிருடன் உள்ள நிலையில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் போது அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.